நவரத்தின கற்களாக இருந்தாலும் அந்த கற்களுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஒன்பது பிராமணாட்களை வைத்து என்ன செய்யணும்? நம்ம காசு, பணம், சொத்து, பேங்க் பேலன்ஸு, அந்தஸ்து, கௌரவம், நாகதோஷம், செவ்வாதோஷம் விலகணும், லக்கை ஆக்டிவேட் பண்ணணும்னு செய்யணும். இப்போ நண்பர் ஒருத்தர் மலேசியாவில் மலேசியாவில் சிங்கப்பூரத்தில் அங்கே வாங்கியிருக்காரு. இது ஒரிஜினலே கிடையாது. இதை உடச்சு போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. என்ன பண்ண, ஒரிஜினல் இல்லை இல்லை, அதனால தான் அங்கேருந்து இங்கே வந்து வாங்குறாங்க நம்ம ஆளுங்க. கேட்ஸை இதுதான் ஒரிஜினல். அப்போ என்ன பண்ணுறோம், இதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு இதை வந்து பூஜையில் வச்சுருக்கோம், இன்றைக்கி வைக்க போகிறோம். அப்போ இந்த நவரத்தின கற்களுக்கு என்ன பண்ணணும்? மந்திர ஒலிகள் மூலியமாக பிராமணாட்களை வைத்து எனர்ஜி ஏறும்போது தான் வேலை செய்யும். எம்டி மெமரி கார்டில் படம் தெரியாது, புரியுதா? அப்போ இதே மாதிரி கடைகளில் வாங்கும் கற்களுக்கு உயிர் கிடையாது. ஏன்னா ஏமாந்துட்டார்ல, காசு போச்சுல, ஒரு லட்ச ரூபா போச்சுல, காசு போச்சுல, ம் தேவையில்லாதது தானே அது. கடையில் போயிட்டு அப்படியே நேரம் வாங்கி போட்டிருப்போம், வாங்கி அடிதான் இருக்கு. அப்போ சிங்கப்பூர் மலேசியா நிறைய ஏமாத்துறாங்க கற்கள், மிக கவனம். இப்போ எப்படி எனர்ஜி கொடுக்குறாங்கன்னு பாருங்க.
ஹர ஹர விஜய விஜய ஸ்வாஹா.